நடிகர் ரஜினி அரசியலுக்கு வருவது பற்றி தங்களுக்கு கவலை இல்லை என தெரிவித்துள்ள தமிழக அமைச்சர் செல்லூர் ராஜு, நடிகர்கள் அரசியலுக்கு வருவதை மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்றும் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் பருவமழை தவறாது பெய்ய வேண்டி மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் வர்ண யாக பூஜை நடைபெற்றது. இந்த பூஜையில் தமிழக கூட்டுறவுத்துறை அமைச்சர் செல்லூர் ராஜு மற்றும் மதுரை மாநகர் மாவட்ட அதிமுகவினர் கலந்து கொண்டனர். பூஜை முடிந்தவுடன் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் செல்லூர் ராஜு, நடிகர்களை மக்கள் ஏற்க மாட்டார்கள் என்றும் நடிகர்களை மக்கள் மறந்து நீண்ட நாட்கள் ஆகிவிட்டன என்றும் தெரிவித்தார். தமிழகம் முழுவதும் நீர்நிலைகளை தூர்வார தமிழக அரசு தொள்ளாயிரம் கோடி ரூபாயை ஒதுக்கியுள்ளதாக கூறிய செல்லூர் ராஜு, திமுக செயல் தலைவர் MKstalin கண்மாய்களை தூர்வார முயற்சிப்பது மக்களை ஏமாற்றும் நடவடிக்கை என விமர்சித்தார்.
ரஜினியை பற்றி நீங்கள் ரஜினிக்கு நாங்கள்லாம் முக்கியத்துவம் கொடுக்குறோம். Tamilnadu மக்கள் நடிகர்களை மறந்து எவ்வளோ காலம் ஆயிடுச்சு. நடிகரை பார்க்க கூட்டம் வருவார்கள். அது மாற்று தமிழகத்தை பொறுத்தளவுக்கு நடிகர்களை பார்க்க வருவார்கள். சிவாஜி கணேசனுக்கு இல்லாத ரசிகர்கள் கூட்டமாக அங்கே இருக்குது. பாக்கியராஜுக்கு ஒரு காலத்தில் இல்லாத ரசிகர் கூட்டமாக சிவாஜி இப்போ நம்ம ரஜினிக்கு இருக்குது. ரஜினிக்குன்னு கூட்டம் இருக்குது, அதெல்லாம் நாங்கள் மறுக்கவில்லை. ஆனால் வாக்கு என்று வரும்போது, ஆளுகின்ற நிலைமை வரும்போது தமிழகத்தில் எத்தனையோ நடிகர்கள் கட்சி தொடங்கியிருக்கிறார்கள், எத்தனை பேர் கட்சியை நடத்த வேண்டும் நினைத்திருக்காங்க. ஆனால் அத்தனை பேருடைய எண்ணமும் பொய்த்து விட்டது. தமிழகத்தில் ஒரே ஒரு மனிதன், இறந்தும் இறைவனாக இருக்கிற மனித புனிதன் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் உருவாக்கின அண்ணா திமுக ஒன்றைத்தான் மக்கள் ஏற்றுக்கொண்டார்கள். அவருக்கு பிறகு அவருடைய ஒப்பற்ற வாரிசு புரட்சித் தலைவர் அம்மா நடத்துகிற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இன்றைக்கு ஒன்றை கோடி தொண்டர்களை பெற்ற மாபெரும் இயக்கமாக இந்த இயக்கம் வளர்ந்திருக்கிறது, ஓங்கி இருக்கிறது. தமிழக மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறோம். இதுவரை தமிழகத்தில் ஐந்து முறை திமுக ஆட்சி நடத்தியிருக்கிறது. ஏதாவது ஒரு திட்டம் அவர்கள் சொல்லுகிற அளவுக்கு இருக்கிறதா என்பதை விமர்சகர்கள், பத்திரிகையாளர்கள் நீங்களே புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நாட்டு மக்களை நம்பக்கூடிய ஒரு இயக்கம், நாட்டு மக்களுக்காக ஆட்சி செய்யக்கூடிய ஒரே இயக்கம் அண்ணா திமுக தான். எங்களுக்கு வேறவங்க கட்சி ஆரம்பிக்கிறாங்க, அவர் ஆரம்பிக்க போறார் என்பதை பற்றி கவலை இல்லை. எனவே மற்றொரு ரஜினி ரஜினி வந்து மற்றொரு கட்சி ஆரம்பித்தா எங்களுக்கு அதை பற்றி கவலை இல்லை. நாங்கள் எங்களுடைய பார்வை தெளிவாக இருக்கிறது.